நடிகர் சரத்குமார் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்டால் அதிரடியாக கைது செய்யப்பட்டுள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது உண்மையா, இந்த தகவல் உண்மையா என்று தெரிந்து கொள்வதற்கு யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள சிகப்பு பட்டனை அழுத்தி யூனிவர்ஸ் டிவியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நடிகர் சரத்குமார் ஆர்கே நகர் இடைத்தேர்தலில் போட்டியிடும் டிடிவி தினகரனை ஆதரித்து பிரச்சாரம் செய்ய போவதாக அறிவித்திருந்தார். அதோடு டிடிவி தினகரன் வீட்டுக்கே சென்று தனது ஆதரவை தெரிவித்தார். உடனடியாக இந்த தகவல் வெளியானவுடன் சரத்குமார் வீட்டில் இன்கம் டேக்ஸ் ரெய்டு பரபரப்பாக நடத்தப்பட்டது. அதோடு இல்லாமல் நமது தமிழக அமைச்சர் விஜயபாஸ்கர் வீட்டிலும் இன்கம் டேக்ஸ் ரெய்டு நடத்தப்பட்டது. இதில் பல கோடி ஆவணங்கள், பொருட்கள், பணம், நகை போன்றவை கைப்பற்றப்பட்டுள்ளதாக பரபரப்பான தகவல்கள் வெளியாகினது வெளியானது. இதையடுத்து இன்று இன்கம் டேக்ஸ் அலுவலகத்தில் நேரில் ஆஜராகுமாறு அமைச்சர் விஜயபாஸ்கருக்கும் நடிகர் சரத்குமாருக்கும் வருமான வரித்துறை நோட்டீஸ் அனுப்பி அவர்களை வரவழைக்க உத்தரவிட்டிருந்தது. அதன் பேரில் இன்று ஐடி டிபார்ட்மெண்ட் அலுவலகத்திற்கு இருவரும் செல்ல இருக்கிறார்கள். அங்கே அவர்கள் தங்களது விளக்கத்தை அளிப்பார்கள் என்று தெரிகிறது. ஆனால் இதுவரை சரத்குமார் கைது செய்யப்படவில்லை. இப்போது கைது செய்யப்படலாம் என்று பரபரப்பாக எதிர்பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் இவர்களிடம் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள பணம், நகை போன்றவை கைப்பற்றப்பட்டுள்ளதால் இவர்கள் கைது செய்யப்படுவதில் எந்த சந்தேகமும் இல்லை என்று அங்குள்ளவர்கள் தெரிவிக்கிறார்கள். நடிகர் சரத்குமார் நிச்சயம் கைது செய்யப்படுவார் என்றுதான் பரவலாக பேசப்படுகிறது. அவர் கைது செய்யப்படுவாரா? இதுவரை கைது செய்யப்படவில்லை, கைது செய்யப்படலாம் என்று தெரிகிறது.